என்னதான் எண்ணற்ற காலத்திற்கேற்ப பல பொழுதுபோக்குகள் வந்தாலும் புத்தகங்களுக்கு ஈடாவது எதுவுமே கிடையாது. இன்றளவும் புத்தகங்கள் வாசிப்பதற்குன்னு தனி அலாதி பிரியமுடைய வாசகர்கள் இருக்காங்க. புத்தகம் வாசிப்பது மூலமாக நம்மளோட மனம் ரொம்பவே அமைதியாக இருக்கும். நிறைய பேர் புத்தகங்கள் தேடி தேடி வாங்குவாங்க. மொதல் நாள் அந்த புத்தகத்தை ஓப்பன் பண்ணி ஆர்வமாக ஒரு 20 பக்கங்கள் அல்லது 10 பக்கங்கள் படித்து முடிச்சிருவோம். ரெண்டாவது நாள் ஒரு 5 பக்கங்கள் படிப்போம். மூணாவது நாள் அந்த புத்தகத்தை எடுத்து அழகாக அலமாரியில் அடுக்கி வச்சுருவோம். நாலாவது நாள் அந்த புத்தகம் இருக்கிற திசைக்கே நம்ம போக மாட்டோம். மாதக்கணக்கில் நமக்கு ஒரு சில வேலைகள் இருக்குன்னு சொல்லி அந்த புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தையே நம்ம நாளடைவில் விட்டுடுறோம். ஒரு அற்புதமான பழக்கத்தை. புத்தகம் வாசிப்பது மூலமாக என்னென்ன பலன்கள் இருக்குதுன்றதை நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆனால் புத்தகங்கள் கொஞ்ச நாளைக்கு வாசித்தவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற தகவல்களே ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அவங்க புத்தகம் வாசித்தது மூலமாக அவங்க மனம் ரொம்பவே ஒருமையாக காணப்பட்டிருக்கும். ஒரு விஷயத்தில் ரொம்பவே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. உலக புகழ்பெற்ற Bill Gates, Warren Buffett, Elon Musk, Oprahwinfrey, Jeffbezos இப்படி பல ஃபேமஸான பீப்புள் அவங்க புக் ரீட் பண்ணனால என்ன பலன்கள் அடைஞ்சாங்க, புக் ரீட் பண்ணுறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம லீவில் இருந்தால் என்ன பண்ணுவோம்? நல்லா டைம் கிடைச்சா படுத்து தூங்குவோம், டிவி பார்ப்போம், இல்லையா ஒரு பிளான் பண்ணி ட்ரிப் போட்டு வெக்கேஷனுக்கு போவோம். ஆனால் பில் கேட்ஸ் என்ன பண்ணுவாருன்னு தெரியுமா? அவர் ரீட் பண்ணுறதுக்குன்னே தனியாக ஒரு வெக்கேஷன் போடுவாராம், வருஷத்துக்கு 2 தடவை. பில் கேட்ஸ் ரீட் பண்ணுறதுக்குன்னே செடார் அப்படின்ற ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போயிடுவாராம். 1 வீக் முழுக்க அவர் எந்த டெக்னாலஜியும் யூஸ் பண்ண மாட்டாராம். முழுக்க முழுக்க அவர் புக் ரீட் பண்ணுறதுல மட்டும்தான் அவரோட கான்சன்ட்ரேஷன்ஸ் இருக்குமா. அவருக்கு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் இன்ஃபார்ம் பண்ணணும்னா ஒரு சில செப்ரேட் பர்சன்ஸை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாராம், எல்லாரையும் அலோவ் பண்ண மாட்டாராம். பில் கேட்ஸ் ரீடிங்க்குனே தனியாக வெக்கேஷன் பிளான் பண்ணியிருக்காரு. இதுக்கு அவர் வச்ச நேம் திங்க் வீக். இந்த திங்க் வீக்கில் 1 வீக் முழுக்க அவர் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் புக் ரீட் பண்ணுறதுல மட்டும்தான் கான்சன்ட்ரேட்டாக இருப்பார். இது வருஷத்துக்கு 2 தடவை அவர் அந்த ட்ரிப்பு போவார். As per the reports, Bill Gates வருஷத்துக்கு 50 புக்ஸ் ரீட் பண்ணுறாரு. CEO of Tesla and SpaceX Elon Musk இவருக்கு சின்ன வயசுல இருந்தே புத்தகம் வாசிக்கும் பழக்கம் இருந்திருக்கதா சொல்லியிருக்காரு. இவர் ஒரு மிகப்பெரிய ஆண்டர்பிரினர். இவர் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, அவர் சைல்டாக இருந்தப்பே படிக்கிறதுக்குன்னே ஜஸ்ட் 10 ஹவர்ஸை செப்பரேட்டாக ஒதுக்கிடுவாராம். அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சில இன்ஸ்பிரேஷன் புக்ஸை சொல்லியிருக்காரு. The Lord of the Rings, Benjamin Franklin, The Hitchhiker's Guide to the Galaxy இதெல்லாம் அவருக்கு ரொம்பவே பிடித்தமான புத்தகங்கள்னு சொல்லியிருக்காரு. ஓப்ரா வின்ஃப்ரே மிகப்பெரிய டிவி ஹோஸ்ட், ஆத்தர். இவங்க வாழ்க்கையில் புத்தகங்கள் மிகப்பெரிய பங்காற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 3 வயசில் புத்தகங்கள் வாசிக்க கற்றுக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட most favourite book Tell Me Everything. இது ரொம்ப ஒரு அற்புதமான புத்தகம்னு சொல்லியிருக்காங்க. வாரன் பஃபட் இவர் ஒரு மிகப்பெரிய பில்லியனர். தன்னோட வாழ்க்கையில் 80% புத்தகங்கள் வாசிப்பதிலே தான் இவர் கழித்ததாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ரொம்பவே பிடிச்ச புத்தகங்கள் The Intelligent Investor, Security Analysis, Investing Between the Lines. CEO of Facebook Mark Zuckerberg இவர் ரீடிங்கை ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து பர் வீக்லேயே 2 புக்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிப்பாராம். ரீடிங் வந்து இவருக்கு ரொம்பவே இனோவேட்டிவான ஐடியாஸ் கொடுக்கறதாவும் பல எண்ணற்ற கற்பனை திறன்கள் நமக்கு உண்டாகும்னு சொல்லியிருக்காரு. Chairman and founder of Amazon Jeff Bezos இவருக்கு மிகவும் பிடித்த புத்தகங்கள் Built to Last, Rework, Creation. என்னதான் அவங்க மில்லியனர் பில்லியனராக இருந்தாலும் புத்தகம் வாசிப்பது அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பழக்கமாகவே வச்சுருக்காங்க. அதோட அற்புதத்தை தெரிஞ்சனால தான், அவங்க அந்த வாசிப்பின் திறனை அறிஞ்சனால தான் பல விஷயங்கள் அவங்க கற்றுக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. புத்தகம் வாசிப்பதால் ஏற்படும் நன்மைகள்: நினைவாற்றல் அதிகரிக்கும். உங்களுக்கு மெமரி பவர் இன்னுமே எக்ஸஸ் ஆகும். நீங்கள் ரீட் பண்ணுறனால உங்களுக்கு அந்த வார்த்தைகள் ஒரு நியூ வேர்ட்ஸ், அதாவது வெக்காபுலரி, டே டு டே லைஃப்பில் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் மற்றவங்கள்ட்ட இருந்து ரொம்பவே தனித்துவமாக தெரிவிங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கான ஆற்றல் உங்களுக்கு பன்மடங்கு அதிகரிக்கும். மன அழுத்தம் குறையும். நீங்கள் புக் ரீட் பண்ணுறனால உங்கள் மென்டல் ஸ்டேட் ரொம்பவே கிளியராக இருக்கும் அண்ட் உங்களோட டிப்ரெஷன் லெவல் டிக்ரீஸ் ஆகும். உங்களுக்கு கிளியரான தாட்ஸ் அண்ட் நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும் மைண்ட்ஃபுல்லோட அதை பண்ண முடியும். கவனச்சிதறல் குறையும். நீங்கள் புக் ரீட் பண்ணுறனால உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலேருந்து பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லேருந்து உங்களை நீங்களே எஸ்கேப் பண்ண முடியும். தேவையில்லாமல் நீங்கள் யோசிக்கிறது மூலமாக நீங்கள் ரொம்பவே டென்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் புக் ரீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை அறியாமே நீங்கள் வேறு உலகத்துக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை பல ஆங்கிள்லேருந்து பார்ப்பீங்க. நிறைய பேர் ஒரே விஷயத்த ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகிறனால தான் ரொம்பவே டிப்ரெஸ்டாக இருக்காங்க. அதை வேறு விதமாக பண்ணுறப்ப தான் ரிசல்ட்டும் உங்களுக்கு வேறு விதமாக கிடைக்கும். அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெவ்வேறு கோணத்துலேருந்து பார்க்குறப்ப தான் உங்களுக்கு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னோக்கி செல்ல முடியும். உங்கள் அறிவாற்றல் மேம்படும். நீங்கள் புத்தகங்கள் வாசிப்பது மூலமாக இப்போ கற்றுக்கிட்ட விஷயத்தை விட இன்னும் பன்மடங்கு விஷயங்களை கற்றுக்கிறனால நீங்கள் நிறைய சாதனைகளை பண்ண முடியும்.
நீங்கள் அதிகமாக நாலேஜ் கெயின் பண்ணுறனால உங்களோட க்யூரியாசிட்டி அண்ட் இன்டெலிஜென்ஸ் ரொம்பவே ப்ரொவோக் ஆகும். சிந்தனைகள் அதிகரிக்கும். நீங்கள் புத்தகம் வாசிப்பதனால உங்களுக்கு எண்ணற்ற சிந்தனைகள் உருவாகும். அது மூலமாக உங்களுக்கு தேவையான பல சாதனைகளும் பல விஷயங்களையும் நீங்கள் புரிய முடியும்னு சொல்லியிருக்காங்க. எழுதும் திறன் அதிகரிக்கும். ஸ்கூல் காலேஜ் டேஸோட எழுதுறது மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே நிப்பாட்டியிருப்போம். ஆனால் இந்த புத்தகங்கள் வாசிப்பது மூலமாக உங்களுக்கு எழுதுகிற பழக்கமும் உண்டாகும். ஏன்னா நீங்கள் அதுக்கு மீனிங் அண்ட் நோட்ஸ் எடுக்கிறப்ப உங்களை அறியாமே நீங்கள் பல விஷயங்கள் நோட் பண்ண ஆரம்பிப்பீங்க. கிட்டத்தட்ட உங்கள் பிரெயின் ரொம்பவே நல்லா ரீவயர் ஆகி ஒர்க் பண்ணும். நீங்கள் இன்னும் நிறைய விஷயத்த கெயின் பண்ணுவீங்க. அமைதி உண்டாக்கும். நீங்கள் புத்தகம் வாசிப்பது மூலமாக உங்கள் மனநிலை ஒரு சமநிலைக்கு வந்துடும். ரொம்பவே நம்ம தாட்ஸ் ஃப்ரீக்குவென்சியாக எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் நார்மலாக ஒரு செயலை செய்கிறப்ப நம்மளோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அந்த ஒர்க்கில் தான் இருக்கும். அப்படி நீங்கள் புக் ரீட் பண்ணுறப்ப உங்கள் மைண்ட் ரொம்பவே காம் ஆயிரும். அண்ட் பல விஷயங்களை நீங்கள் சிந்திக்கிறத விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணும். இப்படி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறனால ரொம்பவே ரிலாக்ஸ் ஸ்டேட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. புத்தகம் வாசிப்பதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. நார்மலாக நீங்கள் புக் ரீட் பண்ணுறப்ப உங்கள் பிரெயின் ரொம்பவே ஆக்டிவ் அண்ட் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணும். நீங்கள் புக் ரீட் பண்ணாட்டி இன்னையிலேருந்து புக் ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். பல எண்ணற்ற விஷயங்களை நீங்கள் அதன் மூலமாக நிறையவே கற்றுக்க முடியும்.